எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சதய நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும், அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்றார் போல் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் ரொம்ப கம்மி, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் மிகவும் அதிகம். சதய நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத பல விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். அதாவது ராகுவனுடைய மூன்றாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கும்பராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். கும்பம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக தன்மை நிறைந்த ஒரு ராசி அப்படிங்கிறத கூட சொல்லலாம். இப்போது கும்பராசியில் முழு நட்சத்திரமாக விளங்கக்கூடிய சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய தெய்வம் அப்படிங்கிறது வருணன்னு சொல்லுவாங்க. வருணன் அப்படின்னா மழையும் கடல் சார்ந்த விஷயங்களையும் சொல்லக்கூடியவர் வந்து வருணன் அப்படின்னு சொல்லுவோம். சதயம் அப்படிங்கிறது ராகுவுடையது. அவர் இருக்கிற வீடு அப்படிங்கிறது சனியுடையது. இந்த மூன்று தன்மை அப்படிங்கிறது வந்து இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி நான்காவது நட்சத்திரம் அப்படிங்கிறத மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சதயம் அப்படிங்கிறது வந்து ராகுவோட தன்மை அப்படிங்கிறதுனால ராகு அப்படிங்கிறது இல்யூஷன் சொல்லுவோம், ராகு அப்படிங்கிறது மாயைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே ஒரு மாயம் அப்படிங்கிறது நிறைந்தவர்கள்னு சொல்லலாம். அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படி அந்த ஜாதகர்களுக்கு இருக்காது. ரொம்ப சீக்கிரட்டாக எந்த விஷயமானாலும் செய்வாங்க அப்படிங்கிற சொல்லலாம். ரகசியமானவர்கள்னு சொல்லலாம். சீக்கிரட்டாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து தவறு அப்படிங்கிறது கிடையாது. அவங்க ஏன் மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது இதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சானா எதுவாக இருந்தாலும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அவங்ககிட்ட இருக்கும். அதாவது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமாகவும் இருப்பாங்க. புரியுறதுங்களா? தனிமை விரும்பி அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப தனியாகவே இருப்பாங்களான்னு கேட்டால் அப்படி கிடையாது. எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் அவங்கள வந்து யாரோடையும் வந்து மிங்கிள் ஆகாமல் ஐசோலேட்டாக வந்து வச்சுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். எல்லாரோடையும் பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும். ஆனால் யாரோடையும் பெருசாக மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி இருக்காது. புரியுறதுங்களா? அதாவது எல்லாரு கூடயும் பேசுவாங்க, பழகுவாங்க, ஆனால் யாரையுமே ரொம்ப க்ளோஸாக வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதே போல் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தி சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த ஜாதகர்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக, ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே இவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உண்மையை மட்டும் தேடுபவர்கள்னு சொல்லலாம். மறைமுகமாக இந்த ஜாதகர் வந்து இந்த ஹிட்டனாக இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே போல் வந்து உண்மையை தேடுவார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதில் வந்து என்ன உண்மை அப்படிங்கிறது அந்த உண்மையை தேடக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கள்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக வந்து பார்க்கணும், அதாவது வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய நபர்களை வந்து அந்த ஜாதகர் விட்டு விலகி ஓடி விடுவார்கள்னு சொல்லலாம். அதாவது அவங்க பக்கமே போக மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். பிடிவாத குணம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்களோட பிடிவாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது யாராக இருந்தாலும் சரி, அந்த முடிவு அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் கூர்மையான அறிவுடையவர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்கள்கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, அறிவியல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சயின்டிஃபிக்கலாக இருந்தாலும் சரி, ஆஸ்ட்ராலஜிக்கலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது அந்த உற்று நோக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சதய நட்சத்திரம் அப்படிங்கிறத நூறு மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இதனுடைய இதனுடைய வடிவம்னு பார்த்தீங்கன்னா வட்டம்னு சொல்லுவோம். வட்டம் அப்படிங்கிறது அந்த வட்டத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே தெரியும். அதாவது நூறு வைத்தியர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து ஒரு ஹீலர்னு சொல்லலாம். அதாவது இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்க, அவங்களோட ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறதே நிறைய பிரச்சனையை வந்து போக்கிவிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்க ப்ரெசன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இடத்துல இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நிறைய பிரச்சனை அப்படின்னு வந்துவிடும் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அதே போல் இந்த மருத்துவ குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அடிப்படையாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இவங்க கையால் ஒரு மருந்து எடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களோட நோய் அப்படிங்கிறது குணமாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் மருந்து கொடுத்து தான் குணப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இவங்களோட வார்த்தை அப்படிங்கிறது கூட ஒருத்தர் வந்து ஹீல் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அப்படிங்கிற விஷயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். குணப்படுத்தக்கூடிய சக்தி உடையவர்கள்னு சொல்லலாம். சதாபிக்ஷான்னு சொல்லுவாங்க. சதாபிக்ஷா அப்படின்னா சதம் அப்படின்னா நூறு, பிக்ஷா அப்படின்னா மருந்து அப்படின்னு சொல்லுவோம். அதை மருத்துவர்கள்னு சொல்லுவோம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே அந்த மருத்துவ குணம் அப்படின்னு இருக்கும். இவங்க ரிசர்ச் பண்ணக்கூடிய அந்த தன்மை அப்படின்னு இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் வந்து ரிசர்ச் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை வந்து பார்த்து அதை கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதை மாயைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் மறைவான விஷயம் அப்படின்னு, அதாவது எந்த விஷயம்லாம் மறைந்திருக்கோ அந்த மறைந்து போன விஷயத்தை வந்து தோண்டி எடுப்பதில் வந்து வல்லவர்கள்னு சொல்லலாம். இந்த டிடெக்டிவ் மாதிரி அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் நிறைய விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க, உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்தின் மேல் அதிகமான ஈடுபாடு அப்படின்னு இருக்கும். நீங்கள் தான் வந்து ஒரு ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அப்படி விஷயம் இருக்கும், அந்த ரூலை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு அப்படி விஷயம் இருக்கும், அதை வெளி அதை அதை வந்து பெருசாக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். சகுனம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம், அதாவது நிமித்தம்னு சொல்லுவோம். சகுனம் அப்படிங்கிறதும் நிமித்தம் அப்படின்னு ஒன்று தான். இதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும். எதையுமே வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாக வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு உண்மை தேடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அவங்க அப்படி அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன ரீசன், அது என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராயக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எல்லாருடைய பேச்சுக்கும் எல்லாருக்கும் இந்த மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எளிதில் யாருடையும் ஒட்டாத ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து தனிமையை விரும்புவாங்க. தனியாகவே வந்து எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படி இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே போல் இவங்க வந்து மருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்த இல்லைன்னா ஒரு ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயத்த செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் எதுவாக இருந்தாலும் ஆராய்ச்சி குண குணம் அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ரிசர்ச் ஓரியன்டான படிப்பு, அது சம்மந்தப்பட்ட வேலை அப்படிங்கிறது அந்த ஜாதகர்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் அன்னைக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை செய்கிறத இல்லைன்னா ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறத வைப்பதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வம்புகளில் வந்து மாட்டிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்துட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்குன்னு எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வரவே வராது அப்படிங்கிறத வேணால் புரிஞ்சுக்குங்க. அதே போல் ஒரு கூட்டத்தில் ஒரு சமூகத்தில் இவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. ஆனால் அதை வந்து வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. உங்களோட உடல் நலத்தின் மேலே அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களை ஹீல் பண்ணுறது யாரும் கிடையாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களோட மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தசாபுத்திக்கு ஏற்றாற போல தான் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் அமையும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நீங்கள் வந்து செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறத மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட, அதாவது நவீன தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட தொழில் அப்படிங்கிறது இருந்தால் நல்லாயிருக்கும். மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொடர்புடைய மின்சாரம் சம்மந்தப்பட்ட எல்லா தொடர்புடைய தொழில் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிற சனி தசையாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயம் வந்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் உங்கள்கிட்ட போகாது அப்படிங்கிறதுனால சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது யோக தசைன்னு சொல்லலாம். அந்த புதன் தசையில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க, இல்லைன்னா சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் subscribe பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.